தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை மதியம் சரியாக ரெண்டே கால் மணி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு காலையிலே பரிசுத்த ஆவியானவருடைய தெளிவான ஒரு வழி நடத்துதலின்படி களக்காடு நகராட்சி அலுவலகத்துக்கு சென்று என்னுடைய பிறப்புச் சான்றிதழ் சம்பந்தமான அந்த காரியங்களை விசாரிக்க வேண்டும். விசாரித்து அறிந்து, அதாவது ஸ்டேட்டஸ் எந்த நிலைமையில் இருக்குது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று களக்காட்டுக்கு கடந்து போயிருந்தேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கி மட்டும் இல்லை, தினந்தோறும் போய்கிட்டு இருக்கிறேன். டெய்லி களக்காடு நகராட்சி அலுவலகத்துக்கு போய் அந்த ஸ்டாஃபை பார்த்து கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன். சரிங்களா? நேற்று வரை ஒன்றுமே நாங்கள் வந்து ஆன்லைனில் பண்ணி விட்டாச்சு, இனிமேல் அங்கேருந்து தான் வரணும் வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டே இருந்தது அந்த ச அந்த சிஸ்டர் இவ்வளோ நாளும். நேற்றும் அப்படி தான் சொல்லிச்சுது. அப்புறம் ஆனாலும் பரிசுத்த ஆவியானவருடைய ஏவுதல்னால இது முக்கியமான காரியம்லாம் பிறப்பு சான்றிதழ். அதனால் காலையில் ஒம்பது மணிக்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன். அந்த ஸ்டாஃப் வந்து சிஸ்டர் வந்து பத்து மணிக்கு மேலே தான் ஆஃபீஸ்க்கு வரும். அது களக்காட்டில் தான் இருக்குது. ஏன்னா களக்காடு பஸ் ஸ்டாண்டில் போய் நான் வெயிட் பண்ணுவேன். ஒம்பது மணிக்கு போய் இங்கேருந்து கிளம்பி போய் பத்து மணி வரை களக்காடு பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து வெயிட் பண்ணுவேன். அப்படி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அது சிஸ்டர் அங்கேருந்து மேற்கேருந்து வண்டியில் போனதை நான் பார்த்தேன். ஆகவே நான் பஸ் ஸ்டாண்டில் போய் உட்காந்துட்ருப்பேன். அது அந்த வழியாக போனதுக்கப்புறம் நகராட்சி அலுவலகத்துக்கு போவேன். ஆகவே இன்றைக்கும் அப்படி தான் போய் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னுடைய மைத்துனர் பேர் திரு சிம்சோன் துரை அவர்களுக்கும் நான் அப்பப்போ ஃபோன் பண்ணி இது சம்மந்தமாக பேசுங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருப்பேன். ஆகவே அதுபோல் இன்றைக்கி காலையில் ஃபோன் பண்ணேன் உங்களுக்கு. ஃபோனை எடுத்த உடனே, அதாவது நீங்கள் எழுதி கொடுத்துருக்குற அந்த பிங்க் கலர் படிவத்தில் அடித்தல் திருத்தல் இருக்குது, அதனால் அடித்தல் திருத்தல் இல்லாமல் எழுதி கொடுங்க, போய் இன்னொரு ஃபார்ம் வாங்கி அதை எழுதி கொடுங்க, உங்களுக்கு திங்கக்கிழமை கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய மைத்துனர் சொல்லியிருக்காரு. ஏன்னா மைத்துனர் கவுன்சிலராக இருக்கிறதுனால நகராட்சி அலுவலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே நல்ல பழக்கம். அவங்க பேரை சொன்னாலே அவங்க எல்லாருக்கும் நல்லா பழக்கம். ஆகவே மைத்துனர் என்னிடத்துல சொன்னாங்க, நீங்கள் போய் இன்னொரு ஃபார்ம் வாங்கி அதில் அடித்தல் திருத்தல் இல்லாமல் எழுதி கொடுங்க. நான் அடித்தல் திருத்தல் அப்படின்னு சொன்னால் அந்த ஃபார்ம் வந்து ஃபுல்லாக தமிழில் எழுதக்கூடிய ஃபார்ம், சரிங்களா? நான் முட்டாத்தனமாக என்னுடைய பேருக்கு முன்னால் டிகே தேவாதிசயம்னு இங்கிலீஷில் டிகேங்கிறது இங்கிலீஷில் போட்டேன். தூக்கோ தேவாதிசயம்னு போடாமல் டிகே தேவாதிசயம் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் போட்டேன். அப்புறம் எங்கள் அப்பா பேரும் கோ டி கோயில் பிச்சை நாடார் அப்படின்னு போட்டேன், தமிழில் போடாமல். அது வந்து ஃபுல்லாக தமிழில் பதிவு பண்ணக்கூடியது, ஃபில்லப் பண்ணக்கூடியது. ஆகவே நான் அப்படி போட்டேன். அதில் அந்த டிகேங்கிறத கட் பண்ணிவிட்டு தூக்கோ அப்படின்னு சொல்லி எழுதி எழுதி கொடுத்துருந்தேன் அந்த ஃபா அந்த ஃபார்மில். ஆகவே அந்த ஃபார்மை நீங்கள் வேறு ஃபார்ம் வாங்கி அதை கரெக்டாக எழுதி கொடுங்க. நீங்கள் எழுதி கொடுத்த உடனே அதை இது பண்ணி விட்ருவாங்க. திங்கக்கிழமை உங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட் கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய மைத்துனர்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆகவே நான் உடனே பத்து மணி வரை வெயிட் பண்ணிகிட்டு இருந்து அங்கே போனேன். முனிசிபாலிட்டி ஆஃபீஸுக்கு போய், இன்றைக்கி சனிக்கிழமைல கொஞ்சம் முன்ன பின்ன வருவாங்க, உட்காருங்க அப்படின்னாங்க. கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் கழித்து அந்த ஸ்டாஃப் அந்த சிஸ்டர் வந்தது. நான் உள்ளே போனேன். நான் போன உடனேயே நான் அங்கே ஒன்றுமே சொல்லலை. ஏன்னா அங்கே எல்லாமே ம மைத்துனர்கிட்ட பேசியிருக்காங்கல்ல. ஏன்னா எனக்கு நீ மனு கொடுத்தது என்னுடைய மைத்துனர்ல. ஆகவே அவர்கிட்ட பேச சொல்லிட்டதுனால நான் போன உடனே அந்த சிஸ்டர் வந்து அந்த பிங்க் கலர் ஃபார்ம் இன்னொன்று கிழிச்சி என் கையில் கொடுத்து இதை அடித்தல் திருத்தல் இல்லாமல் ஃபில்லப் பண்ணி தாங்க அப்படின்னுச்சு. ஆகவே போய் திரும்ப ஃபுல்லாக தமிழில், வேறு ஒன்றும் மிஸ்டேக் கிடையாது, அதில் டிகேன்னு போடக்கூடாது, இங்கிலீஷில் போடக்கூடாது, தமிழில் போடணும் அப்படின்னாங்க. ஏன்னா பர்த் சர்டிஃபிகேட்டில் தமிழ்லையும் ஆங்கிலத்துலையும் இருக்கும். ஆகவே என்னுடைய தூக்கோ தேவ அதிசயம் அப்படின்னு என் பேரை எழுதி கொடுத்து, தூ கோயில் பிச்சை நாடார் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா பேரையும் எழுதி, அதுபோல் எல்லாத்தையும் எழுதி கொடுத்து திரும்ப இன்றைக்கி அந்த ஃபார்மை நான் கொடுத்துட்டு வந்திருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, திங்கக்கிழமை எனக்கு பிறப்பு சான்றிதழ் கிடச்சிரும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். சரிங்களா? திங்கக்கிழமை எனக்கு பிறப்பு சான்றிதழ் கிடச்சிரும். அதுக்கப்புறம் செய்ய வேண்டியதை செய்யணும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
கண்ணீரோடு விதைக்கின்றேன், கம்பீரத்தோடு அறுத்திடுவேன். உற்சாகமாய் உழைக்கின்றேன், உன்னத பலன் பெற்றிடுவேன்.
கண்ணீரோடு விதைக்கின்றேன், கம்பீரத்தோடு அறுத்திடுவேன். உற்சாகமாய் உழைக்கின்றேன், உன்னத பலன் பெற்றிடுவேன். யோபுக்கு போல பிள்ளைகள் எல்லாம் மரித்து போனாலும், சொத்து சுகங்கள் எல்லாம் என்னை விட்டு போனாலும், மனைவி கூட மறுதலிக்க தூண்டிவிட்டாலும், கர்த்தருக்குள் உண்மையாயிருப்பே. இறங்குமே தெய்வமே, இறங்குமே, இறங்குமே தெய்வமே, இறங்குமே. கண்ணீரோடு விதைக்கின்றேன், கம்பீரத்தோடு அறுத்திடுவேன். உற்சாகமாய் உழைக்கின்றேன், உன்னத பலன் பெற்றிடுவேன்.